Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கவி சந்திராவின் உயிரென உனை சேரவா பாகம் 2, உயிர் 19. கலியுக தெய்வமே, கந்தனுக்கு மூத்தோனே, மூஷிஷ வாகனனே, மூலப்பொருளோனே, ஸ்கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவதியின் திருவருளாய் செப்புகிறேன் காத்தருள்வாய் என கடந்து போன ஒரு வார்ட்பாயின் அலைபேசி குரல் எழுப்ப அதில் தன்னையும் மீறி விழிமூடி ஒரு நொடி கடவுளை பிரார்த்தித்தான் கௌஷிக். நேற்று இரவு முதலே உறக்கம் இல்லாத கௌஷிக்கிற்கு காலை பிள்ளையை பற்றி அறிந்த நொடி உண்டான பயமும் பதட்டமும் பிள்ளைக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாதே என உயிரை கையில் பிடித்து கொண்டு காத்திருந்ததும் என எல்லாம் சேர்ந்து ஒருவித கலவையான மனநிலையை கொடுத்திருந்தது. அதன் பின் உண்டான அலைச்சல், மிதுனா வீட்டில் அனைவரையும் ஆத்திரத்தில் கத்திவிட்டு மருத்துவமனை திரும்பி இருந்தவனுக்கு இத்தனை அலைச்சலுக்கு பிறகான ஒரே ஆறுதலான துரு அபாய கட்டத்தை கடந்து அறைக்கு மாற்றப்பட்டுவிட்ட செய்தி மட்டுமே கிடைத்தது. அந்த நிம்மதியை முழுதாக அவன் உணர்வதற்குள் அடுத்து அபியின் செயல்கள் என எல்லாம் சேர்ந்து அவனுள் ஒரு களைப்பையும் சோர்வையும் உண்டாக்க துருவின் அறைக்கு வெளியே இருந்த இருக்கையில் தளர்ந்து போய் அமர்ந்து விட்டான் கௌஷிக்.
மனதில் பல்வேறு உணர்வுகள் ஒரே நேரத்தில் முட்டி மோதிக்கொண்டிருக்க அது உடலையும் சேர்த்து சோர்வாக்கியதில் நேற்று இரவு முதல் சாப்பிடாத களைப்பும் சேர்ந்து கொள்ள அப்படியே விழிமூடி பின்னால் சாய்ந்து அமர்ந்தான் கௌஷிக். துருவை அறைக்கு மாற்றி அரை மணி நேரம்தான் ஆகிறது. அவனை அறைக்கு மாற்றிய போது உடன் இருந்த நர்ஸ், இன்னும் 20 நிமிஷத்துல ஒரு ஊசி போடணும், அதுக்கு பிறகு ஐவி போடுவாங்க என சொல்லிவிட்டு சென்றிருக்க நேரம் கடந்தும் ஊசி போட யாரும் வராததால் அந்த நர்ஸை தேடிக்கொண்டு வெளியில் வந்தாள் அபி. கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவளின் பார்வையில் சோர்ந்து களைத்து விழிமூடி சரிந்திருந்த கௌஷிக் பட்டான். முதலில் அவனை கண்டு கொள்ளாமல் இரண்டடி நடக்க துவங்கியவளின் கால்கள் அவளின் அனுமதி இல்லாமலேயே நின்றது. எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும் கௌஷிக்கையே பார்த்து பழகி இருந்தவளுக்கு அவனின் இந்த ஓய்ந்து போன தோற்றம் என்னவோ போல் இருக்க, ஒரு நொடி அவனை நோக்கி செல்ல எண்ணிய மனதை இழுத்து பிடித்து கட்டுக்குள் கொண்டு வந்தவள் வேகமாக அங்கிருந்து நகர்ந்தாள். அந்த தளத்தின் இறுதியில் இருந்த செவிலியர்களுக்கான அறைக்கு சென்று அவர்களிடம் அபி விவரம் கேட்கவும், ஒரு நர்ஸ் சாப்பிட போயிருக்காங்க, இன்னொரு நர்ஸ் எமர்ஜென்சி கேஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க, வந்ததும் அனுப்பி வைக்கிறேன் என்றார் அங்கு பணியில் இருந்த ஹெட் நர்ஸ். அதற்கு சம்மதித்து மீண்டும் அறைக்கு அபி திரும்பும் வரையும் கூட கௌஷிக் முன்பு அமர்ந்திருந்த நிலையில் இருந்து துளியும் மாறவில்லை. உடம்பு எதுவும் சரியில்லையோ என மனதில் தோன்ற கவலையாக அவனை பார்த்தவளுக்கு அப்போதே கௌஷிக் ஏன் இங்கு காத்திருக்க வேண்டும் என்ற கேள்வி எழுந்தது. இவங்களை யாரு இங்கு இருக்க சொன்னது? நான் தான் அப்பவே போக சொல்லிட்டேனே, இப்படி இங்கே உட்கார்ந்து என்ன செய்ய போறாங்க என கோபமாக எண்ணிக்கொண்டவள், யார் எங்க உட்கார்ந்துட்டு இருந்தா எனக்கு என்ன, அவங்கள பத்தி இனி யோசிக்க கூடாது என்ற தன் மனதின் கட்டளைக்கு பணிந்து அறைக்குள் சென்றாள் அபி. அடுத்த 10 நிமிடத்தில் வேகமாக அங்கு வந்த நர்ஸ், ஏமா சாப்பிட தானே போனேன், அதுக்குள்ள என்ன அவசரம், போய் கம்ப்ளைண்ட் செஞ்சிருக்கீங்க என்று அபியிடம் கோபப்பட்டார். நானா? இல்லையே என்று அபி விளக்கம் அளிக்க துவங்குவதற்குள், நீங்க வந்து சொல்லாம தான் அந்த அம்மா என்ன சத்தம் போடுதா? நான் என்ன படுத்து தூங்கவா செஞ்சேன்? காலையில இருந்து வேலை செய்யறேன், எனக்கு பசிக்காதா? சாப்பிட்டு வரத்தானே போனேன் என்று நர்ஸ் வேக வேகமாக மருந்து இருந்த ட்ரேவை நோக்கி செல்ல, இல்ல நீங்க வரேன்னு சொல்லி இருந்தீங்க அதுதான் என தயக்கத்தோடு இழுத்தாள் அபி. வரேன்னு சொன்ன எனக்கு வர தெரியாதா? ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஊசி போட்டா இப்போ என்ன ஆயிட போகுது என்று திட்டிக் கொண்டே அங்கு தேடிய நர்ஸ் இப்போது துருவுக்கு போட வேண்டிய ஊசி அங்கு இல்லாததைக் கண்டு, இன்னும் நீங்க இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வந்து வைக்கலையா என்றார் சிறுசிறுப்பாக. இன்ஜெக்ஷனா? என்ன இன்ஜெக்ஷன் என்று புரியாமல் அபி கேட்கவும், என்னம்மா விளையாடுறீங்களா? நான் இன்னும் வந்து இன்ஜெக்ஷன் போடலன்னு தானே நீங்க கம்ப்ளைண்ட் செஞ்சீங்க, இப்போ வந்து என்ன இன்ஜெக்ஷன்னு கேக்குறீங்க?
இன்ஜெக்ஷன் வாங்கி வைக்கலன்னா நான் எப்படி ஊசி போட முடியும்? நான் உங்ககிட்ட எழுதி கொடுத்துட்டு போனேன்ல என்றார் கோபமாக நர்ஸ். இல்ல, நீங்க என்கிட்ட எதுவும் கொடுக்கலையே என்று அபி சொல்லவும், என்னம்மா இது, ரூம் மாத்தின போதே இன்ஜெக்ஷன் போட்டு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ஐவி போடுவாங்கன்னு எல்லாம் விளக்கமா சொல்லி நான் இந்த மருந்தை வாங்கி வைங்கன்னு எழுதி கொடுக்கல என கேட்டவாறே தன் பாக்கெட்டிற்குள் கையை விட்ட நர்ஸ் அந்த பேப்பர் அவரிடமே இருப்பதைக் கண்டு, ஓ கொடுக்க மறந்துட்டேன் போல, இந்தாங்க இதை போய் வாங்கிட்டு வாங்க, இதை போட்ட பிறகுதான் ஐவி போடுவாங்க என்றார். சரி என அதை வாங்கி கொண்ட அபிக்கு அப்போதே அங்கிருந்து கிளம்பி வரும் அவசரத்தில் அவள் எதையுமே எடுத்துக்கொள்ளாமல் வந்தது நினைவுக்கு வந்தது. இது இது எவ்வளவு ஆகும் என சிறு திணறலோடு அபி கேட்கவும் வேகமாக வந்து அவள் கையில் இருந்த காகிதத்தை பறித்திருந்தான் கௌஷிக். அதில் அதிர்ந்து அபி திரும்பி கௌஷிக் பக்கம் பார்க்கவும், நான் போய் வாங்கிட்டு வரேன், நீ இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டு அவன் நகர முயல, இல்ல வேண்டாம் என இடைமறித்து அவனை தடுத்தாள் அபி. கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க ஃபார்மசிக்கு போய் லைன்ல நின்று நீ வாங்கிட்டு வர வரைக்கும் இங்க பிள்ளை தனியா இருப்பானா, குழந்தைய பார்த்துக்கோ, நான் போய் வாங்கிட்டு வரேன் என்று இப்போது சற்று அழுத்தமான குரலில் சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் கௌஷிக். மருந்து வந்த உடனே கூப்பிடுங்க என சொல்லிவிட்டு நர்ஸ் அங்கிருந்து நகர தளர்ந்து போய் இருக்கையில் அமர்ந்தாள் அபி. அப்போது இருந்த அவசரத்தில் அபி பர்ஸ் கூட எடுத்து வந்திருக்கவில்லை. அதை பற்றின யோசனை கூட இந்த நிமிடம் வரை அவளுக்கு இல்லை. இனி எத்தனையோ செலவுகள் வரும், அதையெல்லாம் சமாளிக்க வேண்டுமானால் இவள் ஒருமுறை வீட்டிற்கு சென்று வர வேண்டும். ஆனால் பிள்ளையை எப்படி தனியே விட்டு செல்வது என்ற தயக்கமும் யோசனையும் அவளுள் ஓடிக்கொண்டே இருக்க செய்வது அறியாது திகைத்து போய் அமர்ந்திருந்தாள் அபி. நர்ஸ் வந்து பேச துவங்கிய போதே அந்த சத்தம் கேட்டு அறைக்குள் வந்து விட்டிருந்தான் கௌஷிக். அபியின் ஒவ்வொரு செயல்களையும் கவனித்துக் கொண்டிருந்தவனுக்கு அவள் பணம் இல்லாமல் தயங்குவது புரிய, கொடு நான் செய்கிறேன் என்று கூறினால் இப்போதைய தேவையை எல்லாம் கூட மறந்து மூர்க்கமாக அதை மறுப்பாள் அபி என்று அறிந்தே குழந்தையை காரணம் காண்பித்து அவளை அங்கேயே இருக்க செய்துவிட்டு மருந்து வாங்க வந்திருந்தான் கௌஷிக். அடுத்த 15 நிமிடத்தில் துருவுக்கு இன்ஜெக்ஷன் போடப்பட்டிருக்க அவளின் கவலையான முகத்தை கண்டவன், உனக்கு ஏதாவது தேவையா? வீட்டில் இருந்து எதுவும் கொண்டு வரணுமா என அபியின் அருகில் வந்து நின்று கேட்டான் கௌஷிக். அதெல்லாம் எதுவும் வேண்டாம், ஏதாவது தேவைப்பட்டா நானே பார்த்துக்குவேன் என்று வீம்பாக முகத்தை திருப்பிக் கொண்டாள் அபி. அபி லுக், இது உன்னுடைய கோபத்தையோ வெறுப்பையோ காட்டும் நேரம் இல்லை. குழந்தைய பத்தி மட்டும் கவலைப்படுற நேரம், புரிஞ்சு நடந்துக்கோ. துருவ் இங்க இருந்து வீட்டிற்கு கிளம்புற வரைக்கும் நீ இங்கேயே அவன் கூட இருக்கிறது தான் சரி. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் போய் கொண்டு வரேன் என்றான் கௌஷிக். அவன் வார்த்தைகளில் உள்ள உண்மை புரிய அப்படியே யோசனையாக அமர்ந்திருந்தவளுக்கு அப்போதே வீட்டை கூட பூட்டாமல் விட்டு வந்தது நினைவுக்கு வந்தது. அதோடு சேர்ந்து நடந்த கலவரங்களும் நினைவுக்கு வர கோபமாக கௌஷிக்கை முறைத்தாள் அபி. என்ன ரொம்ப நல்லவர்னு காண்பிக்க ட்ரை பண்றீங்களா? இல்ல நடந்த தப்பை மூடி மறைக்க ட்ரை பண்றீங்களா? நீங்க இப்போ வந்து உதவி செஞ்சுட்டா நடந்தது எல்லாம் இல்லைன்னு ஆகிடுமா என எரிச்சலோடு அபி கத்தவும் ஷ் என ஒற்றை விரலை தன் வாயில் வைத்து அவளை அமைதியாக இருக்க சொன்னவனின் பார்வை துருவின் மேல் படிந்து மீண்டது. உனக்குத்தான் கத்த தெரியும்னு நினைச்சு பேசாத, எனக்கும் கத்த தெரியும், அதுவும் உன்னை விட அதிகமா. இங்க நான் அமைதியா இருக்க ஒரே காரணம் என் பிள்ளைதான். நான் எந்த தப்பையும் மூடி மறைக்கவும் பார்க்கல, மறைக்கவும் மாட்டேன். நடந்தது தப்பு இல்லைன்னு சொல்லவும் இல்லை என்று அவளின் ஆத்திரத்தில் உண்டான கோபத்தோடு வேகமாக பேசியவன், அதை பத்தியெல்லாம் பேசுற நேரம் இது இல்லை, உனக்கு ஏதாவது தேவை இருந்தா சொல்லு, நான் போய் எடுத்துட்டு வரேன் என்றான் உணர்வற்ற குரலில் கௌஷிக். அதில் அபியும் பிள்ளையை ஒரு முறை திரும்பி பார்த்தவாறு அவளின் அவசர தேவைக்கு என கைப்பை மற்றும் துருவின் சில உடைகள் என முக்கியமானவற்றை மட்டும் எடுத்து வர சொன்னாள். அதற்கு சம்மதித்து கௌஷிக் கிளம்பவும், ஃப்ரிட்ஜு மேலே வீட்டு கீ இருக்கும், திரும்ப வரும்போது லாக் செஞ்சுட்டு வந்துருங்க என்றாள் நலிந்த குரலில் அபி. அதற்கு கௌஷிக் எதுவும் பேசாமல் தலையசைப்பை மட்டும் பதிலாக கொடுத்துவிட்டு அங்கிருந்து நகர, யாரை அருகிலேயே சேர்க்கக்கூடாது, யாருடைய உறவே வேண்டாம் என சற்று முன்பு கூட திடமான ஒரு முடிவை எடுத்து இருந்தாலோ அவனிடமே மீண்டும் மீண்டும் உதவி கேட்டு நிற்கும் தன் நிலையை எண்ணி மனதார வருந்தியபடியே தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டாள் அபி. துருவிற்கு இன்னும் மயக்கம் தெளியவில்லை. அவன் எப்போது கண் விழிப்பான் என்றும் தெரியாது. யாரிடம் கேட்டாலும் இதற்கான சரியான பதில் இல்லை. மருத்துவர்கள் சொல்லும் ஒரே பதில் அவன் அபாய கட்டத்தை கடந்து விட்டான், சீக்கிரம் மயக்கம் தெளியும் என்பதே. பிறகு ஏன் இவ்வளவு அவசரமாக அவனை ஐசியூவில் இருந்து அறைக்கு மாற்றினார்கள் என்ற கேள்விக்கு அபிக்கு சற்று முன்பே விடை கிடைத்திருந்தது. துரு அனுமதிக்கப்பட்டிருந்தது குழந்தைகளுக்கு என பிரத்யேகமாக இருக்கும் ஐசியூ. அங்கு 5 படுக்கைகளே இருக்க, திடீரென கௌஷிக் இங்கு இல்லாத நேரத்தில் மிகவும் ஆபத்தான நிலையில் ஒரு குழந்தை அங்கு அழைத்து வரப்பட்டதாகவும், அந்த குழந்தையை அனுமதிக்க ஐசியூவில் வேறு படுக்கைகள் இல்லாததால் அப்போதைக்கு அபாய கட்டத்தை கடந்திருந்த துருவை வேறு அறைக்கு மாற்றிவிட்டு அந்த படுக்கையில் புதிதாக வந்த குழந்தையை அனுமதித்ததாகவும் நர்ஸ் மூலம் தெரிந்து கொண்டிருந்தாள் அபி. அங்கிருந்த மற்ற குழந்தைகள் எல்லாம் உடனே அறைக்கு மாற்ற முடியாத நிலையில் இருக்க துரு மாற்றப்பட்டிருந்தான். இதையெல்லாம் அறிந்து கொண்டவளுக்கு துரு விரைவிலேயே கண் விழித்து விட வேண்டும், என்ற வேண்டுதலே முதன்மையாக இருந்தது. சீக்கிரம் எழுந்து அம்மான்னு கூப்பிடுடா கண்ணா என்ற முணுமுணுப்புடன் மனதை ஆக்கிரமித்திருந்த பயத்தோடு பிள்ளையின் முகத்தையே பார்த்திருந்தாள் அபி. அதற்குள் அபி கேட்டதை எல்லாம் எடுத்துக்கொண்டு கௌஷிக் திரும்ப வர ஒரு வார்த்தையும் பேசாமல் அதையெல்லாம் வாங்கி கொண்டு அவனை அனுப்ப முயன்றாள் அபி. கௌஷிக்கோ இங்கிருந்து செல்லும் எண்ணமே எனக்கில்லை என்பது போல பிள்ளையின் மறுபக்கம் சென்று அமர்ந்து கொண்டான். என்ன இங்க உட்கார்ந்துட்டீங்க, முதல்ல எழுந்துருங்க என சத்தம் வராத மெல்லிய குரலில் அபி சிடுசிடுக்கவும் அதற்கு வார்த்தைகளில் அல்லாது தன் உதட்டின் மேல் ஒற்றை விரலை வைத்து அவளை அமைதியாக இரு என சைகை செய்தவன் பிள்ளையின் கைகளை பற்றி தன் கண்களில் வைத்தபடியே விழிமூடி சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்திருந்தான். கௌஷிக் வெகு நேரம் எந்த ஒரு பேச்சும் இல்லாமல் அப்படி அமர்ந்திருந்த தோற்றம் அபியை கலங்க செய்வதாக இருந்தது. அதில் அபி கௌஷிக்கையே பார்த்து கொண்டிருக்க பல நிமிடங்களுக்கு பிறகு விழிகளை திறந்தவன் பிடித்திருந்த பிள்ளையின் கைகளில் அழுத்தமாக ஒரு முத்தத்தை பதித்துவிட்டு நிமிர்ந்து, This situation is very painful. Get well soon my little champ என அவன் நெற்றியிலும் மீண்டும் ஒரு முத்தத்தை அழுந்த பதித்துவிட்டு வெளியேறி முன்பு அமர்ந்திருந்த அதே இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டான் கௌஷிக். இதையெல்லாம் பார்த்தவளுக்கு கௌஷிக்கின் மனநிலையும் தவிப்பும் புரிந்தாலும் அவன் இங்கு இருப்பதை அபி கொஞ்சமும் விரும்பவில்லை. மீண்டும் இதன் மூலம் வேறு ஏதாவது பிரச்சனை உண்டாகும் அபாயம் இருப்பதால் வேகமாக அவனை நெருங்கியவள், உங்களுக்கு இங்க என்ன வேலை, நீங்க கிளம்புங்க என்றாள் லேசான அதட்டலோடு அபி. நான் இங்க இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை என்ற கௌஷிக்கை முறைத்தவள், எல்லா பிரச்சனையுமே உங்களால தான், இது அத்தனைக்கும் காரணமே நீங்க தான், அப்புறம் என்ன பிரச்சனைன்னு என்னையே கேக்குறீங்க என அபி குரலை உயர்த்தவும், ஷ், இது ஹாஸ்பிட்டல் என அவளை எச்சரித்தான் கௌஷிக். அது எனக்கும் தெரியும், நீங்க இங்க இருந்து கிளம்புங்க, நானும் எந்த டென்ஷனும் இல்லாம நிம்மதியா இருப்பேன் என அபி சொல்லவும், இங்க இருந்து போற எண்ணமெல்லாம் எனக்கு கொஞ்சமும் இல்லை, அத முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கோ. அடுத்து, ஆமா என்னாலதான் இதெல்லாம் நடந்தது, ஆனா இது எதுவும் எனக்கு தெரிஞ்சு நடக்கல, உனக்கு இது இரண்டுக்கும் இருக்க வித்தியாசம் புரியுதா? எனக்கு முன்பே தெரிஞ்சிருந்தா இதெல்லாம் நடந்தே இருக்காது, நடக்கவும் விட்டிருக்க மாட்டேன், இனி நடக்கவும் நடக்காது என அழுத்தம் திருத்தமான குரலில் சொன்னவனை பார்த்து மறுப்பாக மீண்டும் ஏதோ பேச முயன்றாள் அபி. இங்க பாரு, நீ என்ன சொன்னாலும், நீ என்ன பேசினாலும், நீ எவ்வளவு கத்தினாலும் நான் இங்க இருந்து போக போறதே இல்லை. உனக்கு அவன் மேல எவ்வளவு அன்பும் அக்கறையும் இருக்கோ அதே அளவுக்கு எனக்கும் இருக்கு. உனக்கு இந்த நிமிஷம் அவனை நினைச்சு எவ்வளவு பயம் இருக்கோ அதே அளவு பயம் எனக்கும் இருக்கு.
உன் நிலையை நான் புரிஞ்சுக்கிறது போல என் நிலைய நீ புரிஞ்சுக்கணும்னு எல்லாம் நான் எதிர்பார்க்கல. ஆனா இப்படி வந்து பேசி டென்ஷன் ஆக்காத. உனக்கு பதில் சொல்ற பொறுமை எனக்கு இல்லை. வெளியே அமைதியா இருந்தாலும் எனக்குள்ள பல விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல ஏதாவது பேசிட போறேன், கிளம்பு என்றவன் பின், பிள்ளைக்கு ஏதாவது நடந்துடுமோன்னு நீ பயப்படுறது எனக்கு புரியுது. ஆனா இனி என்ன மீறி அவனுக்கு எதுவும் நடக்காது, என்னை நம்பு என்றான் கௌஷிக். அதில் மேலும் வாதாட மனம் இல்லாமல் அமைதியாக உள்ளே சென்று விட்டாள் அபி. தன் கோபமோ மிரட்டலோ அவனிடம் கொஞ்சமும் வேலை செய்யவில்லை என்பது அபிக்கு நன்றாகவே புரிந்தது. இவள் என்னதான் சொன்னாலும் அவன் நினைப்பதை தான் வழக்கம் போல் செய்து கொண்டு இருந்தான். இதில் பேசி நேரத்தை வீணடிக்க விரும்பாமல் இதெல்லாம் மருத்துவமனையில் இருக்கும் வரை மட்டும்தானே என்பது போல தன்னையே அமைதிப்படுத்திக் கொள்ள முயன்றாள் அபி. இரவு கேன்டீனுக்கு சென்று சாப்பிட்டு முடித்த கௌஷிக் அபிக்கும் சேர்த்து உணவை வாங்கி கொண்டு சென்றான். பசியில் உண்டான சோர்வு முகத்தில் அப்பட்டமாக தெரிய பிள்ளைக்கு அருகில் விழிமூடி அமர்ந்திருந்தவளை பார்த்தவாறு உள்ளே சென்றவன் அவளுக்கு பக்கத்தில் இருந்த சிறு மேசை மேல் உணவை வைக்க கேள்வியாக திரும்பி அவனை பார்த்தாள் அபி. குழந்தை எழுந்துக்கிறதுக்கு முன்ன சாப்பிடு என்று சொல்லிவிட்டு கௌஷிக் வெளியேற முயல, எனக்கு வேண்டாம் என்ற அபியின் வார்த்தைகள் அவனின் நடையை தடை செய்தது. ஏன் என்று திரும்பி அவளை கௌஷிக் பார்க்கவும் அந்த பார்வையை எதிர்கொள்ள விரும்பாதது போல தன் முகத்தை திருப்பிக் கொண்டவள் பதில் பேசாமல் அமைதியாக இருந்தாள். ஏய், இங்க பாரு, உனக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் கிளாஸ் எடுக்க என்னால முடியாது. உன் கூட போராடவோ சண்டை போடவோ எனக்கு இப்போ நேரமும் இல்லை, அதுக்கான பொறுமையும் எனக்கு இல்லை. இப்போ என்னுடைய கவனம் முழுக்க துருவ் மேல மட்டும்தான் இருக்கு. இதுல நீ வேற நேரத்துக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு வராத. இப்படியே சாப்பிடாம உட்காந்து அவனுக்கு பக்கத்து பெட்ல நீ அட்மிட் ஆகணுமா? அப்புறம் குழந்தைய யார் பாத்துக்கிறது என்று சிடுசிடுத்தான் கௌஷிக். அதில் சில நொடிகள் அமைதியாக இருந்தவள் சட்டென தன் கைப்பையை எடுத்து அதில் இருந்த பணத்தை எண்ணி கௌஷிக் வைத்திருந்த சாப்பாட்டிற்கு அருகில் அதை வைத்துவிட்டு சாப்பாட்டை கையில் எடுக்க சுறுசுறுவென்று கௌஷிக்குக்கு கோபம் பொங்கியது. வேகமாக வந்து அவளின் முழங்கையை பற்றி தன்னை நோக்கி திரும்பியவன், என்னடி இது என்றான் ஆத்திரத்தோடு கௌஷிக். அவனின் இந்த கோபத்திற்கு கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாத குரலில், பார்த்தா தெரியல சாப்பாட்டுக்கான பணம் என்றிருந்தால் அமைதியான குரலில் அபி, என்ன நினைச்சு இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க நீ என்று கௌஷிக் துவங்கவும் தன் வலது கையை உயர்த்தி அவன் பேச்சை தடுத்து நிறுத்தியவள், உங்க பிள்ளைக்கு நீங்க செய்யறீங்க, அதை நான் தடுக்க கூடாதுன்னு சொன்னீங்க, சரி, அதில் ஒரு லாஜிக் இருக்கு. ஆனா நீங்க எனக்கு ஏன் செய்யணும்? எனக்கு நீங்க செய்ய வேண்டிய எந்த அவசியமும் இல்லையே. இப்போ கூட நீங்க இங்க உட்காந்து பார்த்துக்கிட்டா நான் கேன்டீன் போய் சாப்பிட்டுட்டு வந்திருப்பேன். ஆனா நீங்க வாங்கிட்டீங்க, அதனால அதுக்கான பணத்தை கொடுத்து எடுத்துக்கிட்டேன். இனி நீங்க எனக்காக வாங்கிட்டு வர வேண்டாம், நானே போய் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். அந்த நேரம் நீங்க இங்க இருந்து குழந்தைய பார்த்துக்கோங்க என்றவள் அவன் பிடித்திருந்த கையை விலக்கி கொண்டு குளியல் அறைக்குள் நுழைந்தாள். அதில் அவள் சென்ற திசையை சில நிமிடங்கள் பார்த்து கொண்டிருந்தவள் இப்போது இதை பற்றியெல்லாம் யோசிக்கும் நேரம் இல்லை என்று உணர்ந்து விலகி வெளியில் சென்றான் கௌஷிக். கௌஷிக் பெரும்பாலும் அறைக்கு வெளியில் இருந்த இருக்கையில்தான் அமர்ந்திருந்தான். அபி படுக்கைக்கு அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்து இருக்க அறைக்குள்ளேயே ஒரு நீள் இருக்கையும் இருந்தது. அனுமதிக்கப்பட்டிருப்பவர்கள் உடன் தங்குபவர்கள் ஓய்வெடுப்பதற்காக அந்த இருக்கை அங்கு அமைக்கப்பட்டிருக்க அதில் கௌஷிக் அமர்ந்து கொண்டால் அபி தடுக்கப் போவதில்லைதான். ஆனால் ஏனோ தொடர்ந்து அவளை மன உளைச்சலுக்கு ஆளாக்க விரும்பாமல் வெளியே வந்து அமர்ந்து விட்டான் கௌஷிக். அபி சாப்பிட்டு முடிக்கவும் அங்கு சந்தோஷ் பரபரப்போடு வரவும் சரியாக இருந்தது. ஓட்டமும் நடையுமாக அவன் வந்த வேகமே அவனின் பதட்டத்தை புரிய வைக்க சந்தோஷை கண்டதும் கட்டுப்படுத்தி வைத்திருந்த அபியின் கண்ணீர் அத்தனை கட்டுப்பாடுகளையும் உடைத்து கொண்டு வெளியில் வந்தது. ஹே அபி, ஷ், என்ன இது? வேண்டாம் வேண்டாம், எப்படி ஆச்சு? இப்போதான் கேள்விப்பட்டேன் எனக்கே என அடுத்த வார்த்தை வராமல் தடுமாறினான் சந்தோஷ். அவனால் இன்னும் அந்த செய்தி கொடுத்திருந்த தாக்கத்தில் இருந்து வெளிவர முடியவில்லை என்பதை சந்தோஷின் வார்த்தைகளே அபிக்கு உணர்த்தியது. எதையும் விவரிக்கும் நிலையில் இல்லாத அபி கண்ணீரோடு அவன் தோளில் சாய்ந்திருக்க அவளின் நிலையை புரிந்தது போல, சரி சரி, சீக்கிரம் துருவ் சரியாகிருவான், அதான் ரூமுக்கு மாத்திட்டாங்க இல்ல, இனி எதுக்கு இந்த அழுகை, தனியா ரொம்ப துடிச்சு போயிட்டியாடா, எப்படி சமாளிச்ச என அக்கறையான குரலில் சந்தோஷ் கேட்கவும் கண்ணீரோடு ஆம் என தலையசைத்தவளின் விழிகள் ஒருமுறை அறைக்கு வெளியில் நின்றிருந்த கௌஷிக் மேல் பதிந்து மீண்டது. அதில் அவள் பார்வையை தொடர்ந்து வெளியில் பார்த்தவன் அங்கு கௌஷிக் நிற்பதைக் கண்டு நெற்றி சுருங்க அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு யார் என்பது போல அபியை நோக்கி பார்க்கவும் அதே நேரம் துருவிடம் லேசாக அசைவு தெரிந்தது.